அனைவருக்கும் வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா நேற்று விலை குறைஞ்சிருந்தது நண்பர்களே. அதனை தொடர்ந்து இன்னைக்கு மறுபடியும் அதிகரிச்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இந்த வீடியோவில் தங்கம் அதிகரித்து என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அக்யூரேட்டாக அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா 183 ரூபாய் நண்பர்களே. 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1464 ரூபாய். இதில் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1830 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 18,300 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. 1000 கிராம் அதாவது ஒரு கிலோவாக வாங்கினீங்கன்னா 1,83,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. வெள்ளி விலை நேற்று விலையோடு இன்றைக்கி கம்பேர் பண்ணிங்கன்னா கிராமுக்கு 3 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதே கிலோ கணக்கில் நேற்று விலையோட இன்றைக்கி கம்பேர் பண்ணிங்கன்னா 3000 ரூபாய் வெள்ளி விலை இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. தங்கம் விலை அதிகரிக்குதோ இல்லையோ, இந்த வெள்ளி விலை தான் நண்பர்களே கடுமையாக அதிகரிச்சுட்டே போகுது. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் அதிகரிச்சிருக்கு, என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்த்தலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா 12,916 ரூபாய். இதில் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1,03,328 ரூபாய். 10 கிராமாக வாங்கினீங்கன்னா 1,29,160 ரூபாய். 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 12,91,600 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க. நேற்று விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் 24 கேரட்டில் ஒரு கிராம் 76 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதில் சவரன் பார்த்தீங்கன்னா நேற்று விலையை விட இன்றைக்கி 608 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நேற்று ஒரு 500 சில்லறை குறைஞ்சது, இன்றைக்கி 600 ரூபாய் அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. சரி வாங்க, அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், அதையும் பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் 11,840 ரூபாய், கிராமுக்கு 70 ரூபாய் இதில் அதிகரிச்சிருக்கு. இதில் சவரன் 8 கிராமாக வாங்கினீங்கன்னா 94,720 ரூபாய். நேற்றை விட இன்றைக்கி 560 ரூபாய் இதில் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதில் 10 கிராமோட விலை 1,18,040 ரூபாய். 100 கிராமோட விலை 11,84,000 ரூபாய்க்கு இன்னைக்கு 22 கேரட் விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. இதுதான் நண்பர்களே இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த தங்கம் விலை கடுமையாக அதிகரிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பொருளாதார எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்த்தலாம் நண்பர்களே. வாங்க, இந்த தங்கத்தின் தேவை பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பில் தொடங்கி இறப்பு வரை அன்பளிப்பு, மெய் வசூல் என ஒவ்வொரு சுப நிகழ்ச்சிக்கும் இடம்பெறும் ஆபரணமாக தங்கம் கவனிக்கப்படுகிறது நண்பர்களே. இந்த தங்கம் வெளிநாடுகளில் அதிகம் உற்பத்தி செய்யப்பட்டு இறக்குமதி செய்யப்படுகிறது. கடந்த 1900 ஆண்டுகளில் தங்கம் வணிக ரீதியாக அறிமுகமானதில் இருந்து தற்போதைய வரை பன்மடங்கு விலை உச்சத்தை சந்தித்து வருகிறது நண்பர்களே. அதன் தேவை அதிகரிப்பு மற்றும் உற்பத்தி குறைவு காரணமாக தங்கத்தின் விலை என்பது உச்சக்கட்டத்தில் இருக்கிறது நண்பர்களே. இதுதான் நண்பர்களே தங்கம் இப்படி கடுமையாக அதிகரிக்கிறதுக்கு ஒரு பெரிய முக்கியமான காரணம். சரி நண்பர்களே, நீங்க இந்த டைம்ல தங்கம் வாங்கலாமா இல்லை எப்போ வாங்கலாம்னு இருக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, நான் தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போ பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். அதிகரிச்சாலும் குறைஞ்சாலும் என்ன காரணம் அப்படிங்கிறத முதற்கொண்டு சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இப்போ இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.